ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த புதன்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மகிழ்ச்சியாக இருப்பீர்களாக, ஆசீர்வாதமாய் இருப்பீர்களாக, தேவ கிருபையில் நிலைத்திருப்பீர்களாக. உங்களுக்காக நான் ஒவ்வொரு நாளும் பாரத்தோடு ஜெபிக்கிறேன். கர்த்தர் இந்த ஜெபங்களெல்லாம் கேட்டு உங்களை ஆசீர்வாதமாய் நிலைநிறுத்தச் செய்வாராக. இன்று மாலை சபையிலே ஆறே முக்கால் மணி அளவில் வேத பாட வகுப்பு நடைபெறும். நீங்கள் உற்சாகத்தோடு வந்து கலந்து கொள்கிறதற்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். நம்முடைய பைபிள் ஸ்டடியில் நமக்கு அட்டண்டன்ஸ் எடுக்கப்படுகிறது. ஆகையினால எல்லாரும் தக்க சமயத்தில் வந்து சேருங்கள். தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு மகிழ்ந்து அதில் நிலைநிற்க கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த நாளிலே யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். இந்த யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கிற காரியத்தை குறித்து, அதாவது நான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஒருவன் என்னிலும் என் வார்த்தைகள் அவனிடத்திலும் நிலைத்திருந்தால் அவன் கேட்டுக்கொள்வது எதுவோ அவனுக்கு செய்யப்படும். இப்படி நிறைய காரியங்களை சொல்லி அதற்கு பிற்பாடு பதினான்காம் வசனத்தில் வரும்போது என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால், கற்பிக்கிற சிலதை அல்ல, நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால். ஆண்டவராகிய கர்த்தர் தம்முடைய சீஷர்களை பார்த்து சொல்கிறார். அதாவது திராட்சை செடியாகிய செடியோடு இணைக்கப்பட்ட நிலைத்திருக்கிற கொடிகளோடு சொல்கிறார். அவர் சொல்கிறது என்னவென்று கேட்டால், என்னிடத்திலிருந்து வருகிற வார்த்தைகளை கேட்டு அந்த சாரத்தை உறிந்து அதிலே வளர்ந்து வருகிறதான நீங்கள், நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என்னுடைய சிநேகிதராயிரு. எவ்வளோ விசேஷமான ஒரு காரியம். ஆண்டவராகிய கர்த்தருடைய வசனம் சொல்லுகிற சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். நம்மை அவர் சிநேகிதன் என்று ஒரு வேலைக்காரன் என்று சொல்லவில்லை. அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கிறது, நான் உங்களை இனி, அதாவது என் வார்த்தையை நீங்கள் கேட்டு நான் கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களேயானால் இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன். ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். அதாவது ஆண்டவர் நம்மை சிநேகிதர் என்று அழைக்க காரணம் என்னன்னு கேட்டா, அவர் தாம் அறிந்த யாவற்றையும் தாம் யாராயிருக்கிறார் என்கிறதையும் முழுவதுமாய் நமக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். எதையும் மறைக்கல. ஆகினாலே சகலவற்றையும் மறைக்காதபடி நம்மை ஏற்படுத்தி இந்த காரியங்களிலே நம்மை நிறுத்தினபடினால் அவர் சொல்லுகிறார், நான் இனி உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை, எனக்கு கீழாக இருக்கிறவர் என்று நான் உங்களை குறித்து சொல்லவில்லை.
ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. நீங்கள் என்னுடைய சிநேகிதராக இருக்கிறதுனால, ஏனென்றால் நான் பிதாவின் இடத்தில் கேள்விப்பட்ட எல்லாத்தையும் உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். நான் பிதாவின் இடத்தில் வந்ததையும் பிதாவின் இடத்தில் பெற்றுக்கொண்டதையும் சகலவற்றையும் நான் உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். ஆகையால் இனி நான் உங்களை ஊழியக்காரன் சொல்ல மாட்டேன், நான் உங்களை சிநேகிதர் என்று அழைக்கிறேன். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சிநேகிதர்னு சொல்லுவாரா? அவர் சிநேகிதர்னு சொல்லணுமான்னு என்ன சொல்லியிருக்கிறது? நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் எனக்கு சிநேகிதராயிருப்பீர்கள். இந்த நாளில் ஆண்டவராகிய கர்த்தருக்கு சிநேகிதராக இருக்கத்தக்கதாக எனக்கும் உங்களுக்கும் வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, உம்முடைய வார்த்தையின்படியே எங்கள் ஒவ்வொருவரையும் முழுவதுமாக எங்களுக்கு வெளிப்படுத்தி உமக்கு என்று தெரிந்து கொண்டதினாலே நான் எங்களை உங்களை ஊழியக்காரன் என்று அழைக்கவில்லை, சிநேகிதர் என்று அழைத்திருக்கிறேன்னு சொல்கிறேன். நீ சொன்ன யாவையும் செய்தால் நாங்கள் சிநேகிதராக இருப்போம் என்று சொன்னீரே. அதை நாங்கள் அப்படியே கேட்டு அதன்படி நடந்து உம்முடைய சிநேகிதர் என்று அறியப்பட எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். உலகம் எங்களை பார்க்கும் பொழுது இயேசுவின் சீஷர்கள் என்று சொல்ல உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் எனக்கு சிநேகிதராயிருப்பீர்கள். God bless you abundantly again and again and again and again. Amen.